அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு S M C Maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அன்பார்ந்த மாணவர்களே, கடந்த வீடியோவின் தொடர்ச்சியாக யாழ் J/Hartley கல்லூரியின் வினாத்தாள் ஒன்று ஏ பகுதிக்கு எவ்வாறு இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை கற்றிருந்தோம். இன்று அதன் தொடர்ச்சியாக வினாத்தாள் ஒன்று பி பகுதிக்கு எவ்வாறு இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை இன்றைய தினம் கற்றுக்கொள்வோம். இனி வினாவிற்கு செல்வோம்.
வினாவை அவதானியுங்கள். எல்லா வினாக்களுக்கும் இத்தாளிலே விடையளிக்க. முதலாவது வினா, யாழ் மாவட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட சம அளவிலான மருந்து பெட்டிகளில் அரைவாசி மட்டும் யாழ் மாவட்டத்திற்கு கிடைத்தது. இதில் இருநூறு பெட்டிகள் தீவக பகுதிக்கு ஒதுக்கப்பட்டது. தற்போது முழுவதின் ஏழில் மூன்று பகுதி எஞ்சியிருந்தது. முதலாவது வினா, தீவக பகுதியில் ஒதுக்கப்பட்ட அளவு முழுவதின் என்ன பின்னம்? அதாவது யாழ் மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்டதில் அரைவாசி மட்டும்தான் யாழ் மாவட்டத்துக்கு கிடைக்குதாம். அதில் இருநூறு பெட்டி தீவகத்துக்கு கொடுக்கணுமாம். தீவகத்துக்கு கொடுத்த அப்புறம் எஞ்சி இருக்கிறது வந்து ஏழில் மூன்று பகுதியாக இருக்குது. அப்போ நாங்கள் இந்த பின்னத்தை செய்கிறதுக்கு என்ன செய்வோமாண்டா பிள்ளையர், நாங்கள் ஒரு விளக்கப்படத்தை குறிப்போம். அந்த விளக்கப்படத்தை குறித்தோம்னு சொன்னால் அதை வச்சுக்கொண்டு இலகுவாக விடையளிக்கலாம். அப்போ நான் கிளை மாறி குறிக்கிறதால இது வேறொரு பகுதிக்குரிய வினாவுக்கு விடையளிக்கிற நீங்கள் யோசிக்கக்கூடாது. நாங்கள் எங்களுக்கு விளக்கத்துக்காக நாங்கள் அப்படி ஒரு விளக்கப்படத்தை போடுறோம். அப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒதுக்கப்பட்ட மருந்துன்னு சொல்லி குறிக்கிறேன். அதில் அரைவாசி யாழ்ப்பாணத்துக்கு அவை இப்படி ஒரு கோடை போட்டு நான் யாழ்ப்பாணம் என்று எழுதுகிறேன். அதை ஒதுக்கப்பட்ட மருந்துட்டு அரைப்பங்கு யாழ்ப்பாணத்துக்கு கிடைக்கிறத நான் இப்படி குறிச்சிருக்கிறேன். சரியோ? ரைட். இந்த யாழ்ப்பாணத்துக்கு கிடைச்ச அந்த மருந்தில் இருந்து இருநூறு பெட்டிகள் மருந்து பெட்டிகளை நாங்கள் தீவகத்துக்கு கொடுக்குறோம். இருநூறு பெட்டி என்ன சொல்லியிருக்கு, தீவகத்துக்கு வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. அப்புறம் யாழ்ப்பாணத்துக்கு கிடைத்த பகுதியிலிருந்து தீவகத்துக்கு இருநூறு பெட்டி போகுதுன்னு சொல்லி இப்படி ஒரு அம்புக்குரிய காட்டுறோம். ரைட். தீவகத்துக்கு கொடுத்தா பிறகு தற்போது யாழ்ப்பாணத்தில் எஞ்சி இருக்கிறது வந்து என்னவாம், தங்களுக்கு கிடைச்ச அந்த மருந்து பெட்டிகள் ஏழில் மூன்று பங்கு எஞ்சியிருக்கும். ஆகவே நான் இதை ஏழில் மூன்று பங்குன்னு எழுதுகிறேன். இப்போ மீதியாக ஏழில் மூன்று பங்கு இருக்கு. சரியா பிள்ளை? இப்போ முதலாவது வினா, தீவக பகுதிக்கு ஒதுக்கப்பட்ட அளவு முழுவதும் என்ன பின்னம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்துக்கு கிடைச்சது அரைப்பங்கு. இந்த அரைப்பங்கில் அது நாங்கள் ஏழில் மூன்று பங்கை கழிச்சு விட்டோம்னால் தீவகத்துக்கு கிடைத்த மருந்து தீவக பகுதிக்கு ஒதுக்கப்பட்ட அளவு முழுவதும் என்ன பின்னம் என்று காணலாம். அப்போ யாழ்ப்பாணத்துக்கு கிடைச்ச அரைப்பங்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, அரைப்பங்கிலிருந்து மீதியாக இருக்கிற ஏழில் மூன்று பங்கை கழிப்போம். ஆகவே அரை சய ஏழில் மூன்று. இதில் பாருங்க, பகுதி எண் சமன் இல்லாமல் இருக்குது. ஆகவே நாங்கள் சமப்படுத்தணும். சமப்படுத்துறதுக்கு இலகுவான ஒரு முறை பாருங்க பிள்ளைகள். இது ரெண்டு பகுதி எண்ணு முதன்மை எண்ணாக இருக்கிறபடியாக அது ரெண்டின் பெருக்கம் தான் என்னவா இருக்கும், போமசியாக இருக்கும். ஆகவே ரெண்டு ஏழால் பிரிக்கிறேன்னா பதினாலு. அப்போ நாங்கள் இந்த பின்னத்தை குறித்தால், அதாவது ரெண்டில் ஒன்று சய ஏழில் மூன்று என்று குறித்தால் எங்களுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். அப்போ புள்ளியோட நாங்கள் அந்த வினாக்களுக்கு எவ்வாறு விடையளிக்கலாம் அல்லது விடையளித்தால் எவ்வாறு புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம், எத்தனை புள்ளிகளை பெறலாம்னு சொல்லி பார்ப்போம். அப்போ ரெண்டில் ஒன்று சய ஏழில் மூன்று என்று காட்டினீங்கன்னா பிள்ளைகள் உங்களுக்கு ஒரு மார்க்ஸ் வரும். ரைட். இனி என்ன செய்யப்படும், இதுக்கு போமசி பதினாலு.
ஆகவே பதினாலுக்குள்ள ரெண்டு பார்த்தீங்கன்னா ஏழு முறை, ஆகவே இந்த ஏழால் ஒன்றை பிரிக்கணும் ஏழு, பதினாலுக்குள்ள ஏழு ரெண்டு முறை, ஆகவே இந்த ரெண்டால் மூன்றை பிரிக்கும் ஆறு. இனி ஏழுலேருந்து ஆறை கழிச்சுக்கிட்டா ஒன்று. ஆகவே என்னவா இருக்க போது இதை காட்டிருங்கடா. இந்த பகுதி என்ன சமப்படுத்தி அதை போமசி காண்றதுக்காக ஒரு புள்ளி வழங்கப்படும். இதை நீங்கள் கழிச்சிங்கண்டா பதினாலில் ஒன்று, பதினாலில் ஒன்று என்ற விடியை பெற்றீங்கண்டா பிள்ளை அதுக்கு ஒரு புள்ளி. ஆகவே மொத்தமாக முதலாவது வினாவுக்கு நாங்கள் மூன்று புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். அதாவது இறுதி பரீட்சையில் இவ்வாறு ஒரு வினாவுக்கு விடையளிக்கிற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு மூன்று புள்ளிகள் கிடைக்கும். சரியோ? ரைட். இனி ரெண்டாவது வினா, தற்போது எஞ்சிய மருந்து பெட்டிகளில் மூன்றில் ரெண்டு பகுதி யாழ்ப்பாணத்திற்கும் அதன் பின் எஞ்சிய பகுதி வடமராட்சி பிரதேசத்திற்கும் ஒதுக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்திற்கு ஒதுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்டது முழுவதும் என்ன பின்னமாகும்? இப்போ மீதியாக இருக்கிறதுல மூன்றில் ரெண்டு பகுதி யாழ்ப்பாணத்துக்கு ஒதுக்கப்பட்டது, மீதியாக இருக்கிறது ஏழில் மூன்று பங்கிலிருந்து ரெண்டில் மூன்று பங்கு யாழ்ப்பாணத்துக்கு திரும்ப கிடைக்க போது என்ன, அந்த ஏழில் மூன்று பங்கிலிருந்து வடமராட்சிக்கு மூன்றில் ஒரு பங்கு அனுப்பினோம். ஆகவே என்னவா இருக்க போது தீவகத்தை வழங்கின அப்புறம் எஞ்சி இருக்கிற ஏழில் மூன்று பங்கு, அப்போ நாங்கள் ஏழில் மூன்றை குறைப்போம். இனி தரவை போடுவோம். அப்புறம் என்ன, திரும்ப யாழ்ப்பாணத்துக்கு கிடைக்கிற பிரதேசத்து வடமராட்சி பிரதேசத்துக்கு ஒதுக்கப்பட்டது யாழ்ப்பாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட முழுவதும் என்ன பின்னம். சரியா, தரவை போடுவோம். இனி என்ன செய்ய போகிறோம்னா பாருங்க, மீதியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு தற்போது எஞ்சிய மருந்து பெட்டிகளில் மூன்றில் ரெண்டு பகுதி யாழ்ப்பாணத்திற்கும் அதன் பின் எஞ்சிய பகுதி வடமராட்சிக்கும் ஒதுக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்துக்கு ஒதுக்கப்பட்டது முழுவதும் என்ன பின்னம் என்று கேட்டிருக்கு. அப்போ யாழ்ப்பாணத்துக்கு ஒதுக்கப்பட்டது என்ன, தற்போது ஒதுக்கப்பட்டது மூன்றில் ரெண்டு பகுதி, ஆகவே மூன்றில் ரெண்டால் பெருக்குவோம். இனி இப்படி காட்டினீங்கண்டா பிள்ளை இதுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். சரியோ, அதாவது ஏழில் மூன்று தர மூன்றில் ரெண்டு என்று இந்த பின்னத்தை காட்டினால் எங்களுக்கு ஒரு புள்ளி. இதை நாங்கள் சுருக்குவோம். சுருக்கிறோம்னு சொன்னால் என்னவா இருக்க போது ஏழில் ரெண்டு பகுதி, அதாவது யாழ்ப்பாணத்துக்கு தற்போது ஒதுக்கப்பட்டது என்னவா இருக்கும் புள்ளிகள் ஏழில் ரெண்டு பங்கு. அவ்வாறு விடியளித்தோம்னா இதுக்கு ஒரு புள்ளி. ஆகவே மொத்தமாக இரண்டாவது வினாவுக்கு எங்களுக்கு இரண்டு புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். ரைட். இனி மூன்றாவது வினாவை பார்ப்போம். மூன்றாவது வினா, வடமராட்சிக்கு ஒதுக்கப்பட்ட மருந்து பெட்டிகளின் எண்ணிக்கையை காண்க. வடமராட்சிக்கு ஒதுக்கப்பட்ட மருந்து பெட்டிகளின் எண்ணிக்கை காணணும். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மொத்த மருந்து பெட்டிகளின் எண்ணிக்கையை காணுவோம். மொத்த மருந்து பெட்டிகளின் எண்ணிக்கை காணுவோம். எப்படி காணண்டா பிள்ளைகள், தீவகத்துக்கு ஒதுக்கப்பட்டது என்ன, அல்ல தீவகத்துக்கு வழங்கப்பட்டது இருநூறு பெட்டிகள்னு சொல்லப்பட்டிருக்கு. தீவகத்துக்கு வழங்கப்பட்ட மருந்து பெட்டிகளோட எண்ணிக்கை, அதாவது பின்னம், தீவகத்துக்கு வழங்கப்பட்ட மருந்து பட்டியல் மொத்த மருந்து பட்டியலில் பின்னம் என்னென்னு பார்த்துனாங்க. என்ன, பதினாலில் ஒரு பங்கு. இந்த பதினாலில் ஒரு பங்கு தான் எவ்வளோ பிள்ளைகள், இருநூறு. ஆகவே பதினாலில் ஒன்று என்ன இருக்க போது இருநூறு ஆயிருக்கும் என்றால் பதினாலில் பதினாலு தான் மொத்த மருந்து பெட்டிகளாக இருக்கும். அப்போ கிடைத்த மொத்த மருந்து பெட்டிகள் என்ன, பதினாலு இருநூறால் பெருக்கிறோம் என்றால் ரெண்டாயிரத்தி எண்ணூறு. பதினாலு தர ரெண்டு இருபத்தெட்டு, பின்னுக்கு ரெண்டு பூஜ்ஜியம். ஆகவே மொத்தமாக கிடைத்த மருந்து பெட்டிகள் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி எண்ணூறு. இனி அந்த வடமராட்சி பகுதிக்கு கிடைத்த மருந்து பட்டியல் எண்ணிக்கை காணோம்னு சொன்னால் இவ்வாறு நாங்கள் ரெண்டாயிரத்தி எண்ணூறை கண்டோம்னா புள்ளியில் எங்களுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். சரியோ? ரைட். இனி வடமராட்சிக்கு ஒதுக்கப்பட்ட பெட்டிகள் எண்ணிக்கை காணணும்டா வடமராட்சிக்கு ஒதுக்கப்பட்ட மருந்து பெட்டிகள் முழுவதும் என்ன பங்குன்னு பார்க்கணும். அப்போ இதில் பாருங்க பிள்ளைகள், ஏழில் மூன்று பங்கு இருக்குது. மீதி இன் தர ஏழில் மூன்று தர மூன்றில் ஒன்று. அப்போ ஏழில் மூன்றை நாங்கள் முதல் போடுவோம். ரைட், அடுத்து என்ன செய்ய போகிறோம்? தரவை போடுவோம். அடுத்து என்ன? வடமராட்சிக்கு மீதின்ற மூன்றில் ஒன்று. ஆகவே தர மூன்றில் ஒன்றுன்றதை குறைப்போம். இனி இந்த மூன்றையும் மூன்றையும் சுருக்குவோம். சுருக்கிறோம்னு சொன்னால் எங்களுக்கு என்ன வரப்போகுது? ஏழில் ஒரு பங்கு. இவ்வாறு வடமராட்சிக்கு ஒதுக்கப்பட்ட மருந்து பட்டியல் முழுவதின் பங்காக நாங்கள் ஏழில் ஒன்று சரியாக கொடுத்தோம்னா இதுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். சரியா பிள்ளைகள்? இப்போ மொத்த பட்டியை காண்றதுக்கு ஒரு புள்ளி, வடமராட்சிக்கு ஒதுக்கப்பட்ட மருந்து பட்டியல் முழுவதின் என்ன பங்குன்னு காண்றதுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். ஆகவே ரெண்டு புள்ளி எங்களுக்கு கிடைச்சிட்டு. இனி என்ன செய்யணும் வேண்டாம், ஒதுக்கப்பட்ட பெட்டிகளில் எண்ணிக்கை கேட்டிருக்கு. நாங்கள் மொத்த பெட்டியில் என்ன பங்கு வடமராட்சி கிடைச்சிருக்குன்னு பார்த்துருக்கிறோம். மொத்த பெட்டி காணணும் வேண்டால் ரெண்டாயிரத்தி எண்ணூறுண்ட ஏழில் ஒரு பங்கு, மொத்தமாக கிடைச்ச பட்டியலில் ஏழில் ஒரு பங்கு. ஆகவே ரெண்டாயிரத்தி எண்ணூறு தர ஏழில் ஒன்று. நாங்கள் ஏழால் சுட்டிக்கணும் வேண்டாம் பிள்ளைகள், ஏழு நாங்கள் இருபத்தெட்டு. ஆகவே ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏழால் மொத்தம் வேண்டாம் நானூறு பெட்டிகள். ஆகவே வடமராட்சிக்கு ஒதுக்கப்பட்ட மருந்து பெட்டிகள் எண்ணிக்கை என்னவா இருக்க போது? நானூறாக இருக்கும். வடமராட்சி கிடைச்ச மருந்து பெட்டிகள் எண்ணிக்கை எவ்வளோ பிள்ளைகள்? நானூறு பெட்டிகளாக இருக்கும். சரிதானே? இதில் உங்களுக்கு விளங்கியிருக்க நினைக்கிறேன். திரும்பவும் ஒருக்கா சொல்கிறேன். மொத்த மருந்து பட்டியல் எண்ணிக்கை காணணும்னா தீவகத்துக்கு நாங்கள் முதல் பார்த்துட்டோம் பதினாலில் ஒரு பங்கு. தீவகத்துக்கு கிடைச்ச மருந்து பட்டியலில் மொத்த பட்டியலில் பதினாலாக பிரித்து ஒரு பங்குன்னு பார்த்துருக்கிறோம். அந்த ஒரு பங்கு பதினாலில் ஒரு பங்கு தான் இருநூறு பட்டியல். ஆகவே மொத்த பட்டியல்னா பதினாலின் மேல் பதினாலு பங்கு. ஆகவே பதினாலில் இருநூறை பெருக்கிறீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு பட்டியல். மொத்தமாக கிடைச்ச பட்டியல் ரெண்டாயிரத்தி எண்ணூறு. அதில் வடமராட்சிக்கு ஒதுக்கப்பட்ட மருந்து பட்டியல் முழுவதின் பங்காக நாங்கள் பார்க்கணும்னு சொன்னால் தீவகத்துக்கு வழங்கின அப்புறம் எஞ்சி இருக்கிற ஏழில் மூன்று, அதை நாங்கள் என்ன செய்யப்போகிறோம்? மூன்றில் ஒன்றால் பெருக்கப்புறம். வடமராட்சி கிடைச்சது எஞ்சியதின் மூன்றில் ஒன்று. ஆகவே ஏழில் மூன்று தர மூன்றில் ஒன்று, இதை சுருக்கிறோம்னா ஏழில் ஒரு பங்கு. வடமராட்சிக்கு கிடைத்த மருந்து பட்டியல் முழுவதின் ஏழாக பிரித்து ஒரு பங்கு கிடைச்சிருக்கு. அவை மொத்த மருந்து பட்டியல் எண்ணிக்கை கண்டிருக்கிறோம் ரெண்டாயிரத்தி எண்ணூறு. ரெண்டாயிரத்து எண்ணூறுண்ட ஏழில் ஒரு பங்கு நானூறு பட்டி. ஆகவே வடமராட்சிக்கு ஒதுக்கப்பட்ட மருந்து பட்டியல் எண்ணிக்கை எவ்வளவு இல்லையா? நானூறு. சரியோ? அப்போ இவ்வாறு நாங்கள் இந்த வினாக்களுக்கு விடியளிச்ச வேண்டாம். நாங்கள் இதுக்குள்ள என்னவா இருக்கும்? மூன்று புள்ளிகளை பெறக்கூடிய இருக்கும். இந்த நானூறு பட்டியலை கண்டவன் இதுக்கு ஒரு புள்ளி, இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூறு மொத்த பட்டிக்கு ஒரு புள்ளி, ஏழில் ஒரு பங்குக்கு ஒரு புள்ளி, பெட்டிகளில் எண்ணிக்கை அதாவது தீவிரத்துக்கு கிடைத்த மருந்து பெட்டிகள் எண்ணிக்கை காண வேண்டாம் ஒரு புள்ளியாக மூன்று புள்ளி கிடைக்கும். சரிதானே? ரைட். அடுத்த இறுதி வினா, குளிரூட்டப்பட்ட அறைகளில் குளிரூட்டப்பட்ட அறைகளில் நூறு மருந்து பெட்டிகளை பாதுகாப்பதற்கு ஒரே நேரத்தில் மூன்று குளிரூட்டிகள் தொடர்ச்சியாக ஆறு மணித்தியாலங்கள் செயற்பட வேண்டும். என்ன சொல்லியிருக்கு? குளிரூட்டப்பட்ட அறைகளில் நூறு மருந்து பெட்டிகளை பாதுகாப்பதற்கு ஒரே நேரத்தில் மூன்று குளிரூட்டிகள் தொடர்ச்சியாக ஆறு மணித்தியாலங்கள் செயற்பட வேண்டும். எனில் வடமராட்சிக்கு ஒதுக்கப்பட்ட மருந்து பெட்டிகளை தொடர்ச்சியாக நான்கு மணித்தியாலங்கள் குளிரூட்டுவதற்கு தேவையான குளிரூட்டிகளின் எண்ணிக்கை. அப்போ நாங்கள் முதல் என்ன செய்யணும்டா, இந்த நூறு பெட்டிக்கு ஆறு மணித்தியாலம் நூறு பெட்டிகளை ஆறு மணித்தியாலம் பாதுகாத்து வைக்கணும்னா மூன்று குளிரூட்டிகள் தேவையாம். ஆகவே நூறு பெட்டிகளை பாதுகாக்கிறதுக்கு தேவையான இயந்திர மணித்தியாலங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஒதுக்கப்பட்ட மொத்த மருந்து பெட்டிகள் நானூறு இங்கே வடமராட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. நூறு மருந்து பெட்டிகளை வைப்பதற்கு தேவையான குளிரூட்டிகள் எண்ணிக்கை மூன்று. இதுக்குள்ள நூறு மருந்து பெட்டிகளை ஆறு மணித்தியாலம் பாதுகாப்பதற்கு, அதாவது நூறு மருந்து பெட்டிகளை ஆறு மணித்தியாலம் பாதுகாப்பதற்கு தேவையான இயந்திர மணித்தியாலம் எவ்வளோ இருக்கும் பிள்ளைகள்? பதினெட்டு இயந்திர மணித்தியாலங்களாக இருக்கும். எங்களுக்கு வடமராட்சிக்கு ஒதுக்கப்பட்டது நானூறு பெட்டி. ஆகவே என்ன இருக்க போது இயந்திர மணித்தியாலங்கள் தேவையான இயந்திர மணித்தியாலங்கள் பதினெட்டு திற நாலு காண்றதுக்கு எங்களுக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். அவை நாலு மணித்தியாலங்கள் குளிரூட்ட தேவையான பெட்டிகள் எண்ணிக்கை காண வேண்டால் பதினெட்டு திற நாலு, பதினெட்டு இயந்திர மணித்தியாலங்கள் நூறு பெட்டி கண்டு அதில் நாலு மடங்கு இயந்திர மணித்தியாலம் தேவை. ஆகவே பதினெட்டு தர நாலு, அதை நாங்கள் நாலால் வகுக்கணும். அது தமிழ்நா புள்ளியில் தேவையான குளிரூட்டுகள் எண்ணிக்கை எவ்வளோ இருக்கும்? பதினெட்டு. இவ்வாறு பதினெட்டு விடிய கண்டோம்னா அதுக்கு ஒரு புள்ளி. மொத்தமாக எங்களுக்கு இவ்வாறு விடியளிக்கிற சந்தர்ப்பத்தில் என்ன இருக்க போது இரண்டு புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த முதலாவது வினா, அதை பின்னம் ஒரு வளமையாக வாரதை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பிள்ளைகள். இவ்வாறான வினாக்களை நீங்கள் தேடி கூடுதலாக பயிற்சி செய்யணும். இவ்வாறு பயிற்சி செய்தால் நீங்கள் வினாக்களுக்கு இலகுவாகவும் குறுகிய நேரத்திலும் விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு விடையளிக்கிற சந்தர்ப்பத்தில் முழுமையாக வழங்கப்படுகின்ற பத்து புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் யாழ் ஹார்ட்லி கல்லூரியின் வினாத்தாள் ஒன்று ஏ பகுதியின் வினாக்களை தொடர்ந்து வினாத்தாள் ஒன்று பி பகுதியின் முதலாவது வினாவுக்கு, அதாவது பின்னம் தொடர்பான வினாவுக்கு எவ்வாறு இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை இன்றைய தினம் புள்ளி வழங்கும் திட்டத்தோடு கற்றிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சி அடுத்து வரும் வீடியோவில் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே நீங்கள் S M C Maths யூடியூப்புடன் இணைந்திருங்கள். அன்பார்ந்த S M C மாணவ செல்வங்களே, நாங்கள் தற்பொழுது சூம் முறையிலான கற்பித்தல் வகுப்புகளை ஆரம்பித்திருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரம் எட்டு தரம் பதினொன்று வகுப்புகளில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு வாரத்தில் இரு நாட்கள், அதாவது திங்கள் புதன் ஆகிய இரு தினங்களில் பிற்பகல் ஏழு மணி தொடக்கம் பிற்பகல் எட்டு மணி வரை தரம் எட்டு மாணவர்களுக்கும், பிற்பகல் எட்டு முப்பது தொடக்கம் பிற்பகல் ஒன்பது முப்பது வரை தரம் பதினொன்று மாணவர்களுக்கும் நடைபெறுகின்றன. எனவே இவ்வகுப்பில் இணைய விரும்பும் மாணவ செல்வங்கள் எமது வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு கட்டணம் செலுத்தும் முறைகளை அறிந்து அவ்விதம் கட்டணங்களை செலுத்தி இணைந்து கொள்ள முடியும். இதுவரை காலமும் S M C Maths YouTube சேனலுக்கு பங்களிப்பு செய்து வரும் மாணவ செல்வங்கள் தொடர்ந்தும் பங்களிப்பை செய்ய வேண்டும். ஏனைய மாணவர்களும் இவ்வீடியோக்களை பார்த்து அதிகம் பயன்பெற நீங்கள் பகிர்ந்து உதவ வேண்டும். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே Selva. நன்றி, வணக்கம்.